இந்த உலகத்திற்காக வாழணும்னா சுகபோகமா எப்படினாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம். பாடுபடணுன்ற அவசியமே கிடையாது. எந்த கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. கஷ்டப்பட்டாதான் பரலோகத்தை சுதந்திரிக்க முடியும். அல்லேலூயா. ஆமா, பைபிள் நமக்கு அழகா சொல்லிக் கொடுக்கு, வேதம் அழகா சொல்லு. உலகத்துல உங்களுக்கு என்ன உண்டு? உபத்திரவம் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். மறுமையினுடைய உலகத்திற்காக என்ன செய்யணும்? பிரயாசப்படணும். அந்த பிரயாசம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வேதம் நமக்கு அழகா சொல்லி கொடுக்குது, இடுக்கமான வாசல் வழியே பிரவேசியுங்கள். அல்லேலூயா. ஜீவனுக்கு போகிற வாசல் எப்படிதான் இருக்கும்? கொஞ்சம் இடுக்கமா தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் என்ன செய்யணும்? போகணும். ஆனா பாதாளத்துக்கு போகிற வாசல் எப்படி இருக்கும்? ஆ? விசாலமா இருக்கும். அங்க கஷ்டப்படணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்கும் கஷ்டப்படுறதுக்கு கஷ்டமா இருக்கு. அல்லேலூயா.